மயில் மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிமையாளர்கள் வலியுறுத்தல். கோவை மயில்மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்ரமணியன், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்கே கவுண்டர் வீதி தலைவர் மணி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது.
நாங்கள் இங்கே மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு அறுபது வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே நான்கு மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டுருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதன் அதற்கு அந்த வழக்கானது கடந்த ஏழாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். நாங்கள் வந்து அறுபது வருஷத்தில் பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு ப துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள்.
இப்ப அவன் என்ன இது சொல்லியிருந்தார் ரவிகாந்த்ங்கிற?
ரவிகாந்த் ரவிகாந்துங்கிறவன் வந்து எங்களுடைய பொருளில் வேதியியல் பொருள்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பாரவையில் கலக்கவில்லைன்னு
உணவு பாதுகாப்பு துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அரச துறை அதி ப்ரூவ் பண்ணிட்டாங்க,
இப்ப கடந்த முறை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாருக்கு நடவடிக்கை என்ன எடுத்தாங்க காவல்துறை?
புகாரும் கொடுத்துருக்கு. காவல்துறை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் ஆய்வாளர் வந்து அருண் வந்து இன்னும் ஒரு இரண்டு தினங்களில் வந்து அவன் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க.
இல்ல, குறிப்பா அந்த ரவிகாந்த் என்ன காரணத்துக்காக இப்படி பண்ணி
அவன் போலியான எண்ணம், பணம் பறிக்கும் எண்ணத்துல தான் மெயின்.
உங்ககிட்ட ஏதாவது பேசினாப்லையா
எங்களோட ஆமாம் எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சடத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்துல தான் அந்த ரவிகாந்துங்கிறவ செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு.
பணம் பறிக்கும் நோக்கம்லாம் உங்களுக்கு ஆடியோ ஏதாவது கொடுத்தாங்களா, இல்லை வாட்ஸ்அப்ல ஏதாவது பண்ணாங்களா?
இல்ல உங்ககிட்ட தான் அவர் பேசியிருக்கிறாரா போன பணம்?
இல்ல, அதை விசாரிக்கிறதுக்கான தான் சைபர் கிரைம்ல வர சொன்னாங்க.
இல்லை, அதை பத்தி அதை அது விசாரிக்கிறதுக்காக தான் சைபர் கிரைம்ல வர சொன்னது. அவன் வராம தலைமறைவாயிட்டாங்க.
இப்ப ரவிகாந்த் மட்டுமா, அவருக்கு பின்புலம் ஏதாவது இருக்குதா? மற்ற யாராவது ஏற்கிறாங்களா?
அதை விசாரித்த பின்பு தான் தெரியும், தெரிய வருங்க.
இல்ல சார், உங்களுக்கு சார் உங்களுடைய சக போட்டியாளர்கள் ஏதாவது இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதுல நூறு பர்சன்ட் அப்படியா அந்த காரணமும் இருக்கலாம்ங்கிறது தான் எங்களோட இது.
இல்ல நீங்க காவல்துறையிட்ட சொல்லிருப்பீங்களா? காவல்துறை சொல்லிருப்பீங்களா இந்த காரணம்னு சொல்லிட்டு அதை எப்படி
ஆமாம்,
சொல்லியிருக்கோம், காவல்துறையும் சொல்லியிருக்கோம்.
சொல் சொல்லியிருக்கோம். சக போட்டியாளர் ஒருவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் இதை வந்து ரவிகாந்த் பண்ணியிருக்கான்.
தூண்டுதல் பண்ணிட்டு
அவனுக்கு இயற்கை அவன் அந்த பணம் பறிக்கும் மோட்டிவும் அதையும் சேர்த்து வச்சு பண்றாங்கங்கிறது எங்களுடைய எண்ணம்.
இப்போ அவன் வந்து அந்த சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கான்.
உங்களுடைய சந்தேகம் உங்களுடைய சந்தேகம் என்ன
அதை நீங்க எடுக்கிறதுக்கு ஏதாவது கேட்டுட்டீங்களா போலீஸ்ல?
ஆமாம், சைபர் கிரைமில் கொடுத்து வாட்ஸ்அப்பில் அதில் ரிமூவ் பண்ண சொல்லி, அது போலியான வீடியோங்கிறதுனால ரிமூவ் பண்ண சொல்லி நாங்கள்.
சட்டப்படி நடவடிக்கை போடு.
எந்த வேதியிலும் கலக்காம இயற்கையான முறையில உங்களோட தயாரிப்பு கேட்குறீங்க.
ஆமாங்க, நூறு பர்சன்ட் அதுதாங்க இயற்கையான முறையில் தயார். சம்பா ரவை கோதுமையை க்ளீன் பண்ணுறோம், உடை உடைக்கிறோம், ரவையாக்குறோம், விற்கிறோம், அவ்வளோதான். இதில் எந்த இடத்துல
அந்த கவர்மெண்ட் நாம்ஸோட
எப்படி ஒரு அதிகாரி அந்த மாதிரி வேதியியல் கலந்துருக்குன்னு சொல்லி
அதிகாரி இது அதிகாரி சொல்லல, தனிப்பட்ட நபர் அப்படி பேட்டி கொடுத்திருக்காரு.
அதிகாரி எந்த அதிகாரியும் சொல்லவே இல்லை.
அதிகாரிகள் கூறியிருந்தா வந்து ஹை
தனியார் அதிகாரின்னு நீங்க அதிகாரி மிரட்டி ஆய்வாளர் அதிகாரி
அது அவர் வாங்கியிருக்காரு.
அது வந்து அவங்க அவங்க வாங்கி அந்த பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க.
அப்படி ஒரு கொடுக்க முடியும் வேதியியல் கலந்துருக்கு.
ஆ, வேதியியல் கலந்துருக்குங்கிறதுங்கிறது நாம்
கவர்மெண்ட் நாம்ஸ் ஒன்று இருக்கு. அந்த நாம்ஸ் அளவுக்கு அதுல வந்து அந்த அவங்க அவங்க ஆனா இவங்க வந்து அது கலப்படம் கிடையாது,
கலப்படங்களை அந்த அளவு அந்த இயற்கை நச்சு ஆ
எஃப்எஸ்எஸ்ஐல
இயற்கைக்கு அந்த அளவுக்கு இருக்கலாம்
இயற்கை கழிவுகள் வந்து அந்த அளவு இருக்கலாங்கிறத வந்து அவங்க அதிகப்படுத்தி கேட்டு வாங்கியிருக்காங்க.
கேட்டு வாங்கியிருக்காங்க.
உதாரணத்துக்கு திராட்சை பழத்து மேல தெளிக்கப்படுற மருந்துடைய அளவுகோல் இருக்கு.
அந்த அளவுகோலுக்கு மேல அவங்களுக்கு
அந்த அளவுகோலுக்கு மேல போகும்போது அது விஷத்தன்மையா மாறும். நம்ம திராட்சையெல்லாம் வாங்கி அப்படியே டைரக்டா வந்து வெறும் கழுவி சாப்பிட்றோம் இல்லையா? இது வந்து செடியில் அடிக்கக்கூடிய, வயல்ல அடிக்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி மருந்தோடைய ரெசிடியல் கழிவு, அந்த ரெசிடியலுடைய தாக்குதல் வந்து நெல்லுல இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கும் ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவு தான் வந்து இவர் தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அந்த அளவுகோலை தப்பான முறையில கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஆடியோ எங்ககிட்ட இருக்குங்க.
அவர்
கலந்த சர்க்கரை
எப்படி
எப்படி?
அதான் வழக்கறிஞர் அவங்க ஆஜர் பண்ண
அவரை வர சொல்லி
ஆமா, அது கடந்த இருபத்தி நாலாம் தேதி வந்து அவங்கள வந்து ஆஜர்படுத்த சொல்லி சம்மன் வச்சிருந்தாங்க. அவர் வந்தாரு, வந்து ரெண்டு ஸ்டேஷன், கடைவீதி பி ஒன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாரு, கமிஷனர் ஆபீஸ் சைபர் கிரைமுக்கு வந்தாரு. ஆனா வந்த இடத்துல வந்தாரா இல்லையாங்கிறதே தெரியல. அவரோட வக்கீல் மட்டும் வந்தாரு. வந்துட்டு அவங்க வந்து போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னு சொல்லிட்டு வக்கீலும் கிளம்பி போயிட்டாரு.
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாங்க.
கோர்ட்ல இந்த மாதிரி ஆர்டர் சொல்லி வந்திருக்கு.
கோர்ட்ல வந்து எங்களை தேர்ட் ரெஸ்பாண்டண்டாக போட்டிருக்காங்க மிஸ்டர் பொன்முருகன் தால் மில்லுக்கு. பொன்முருகன் தால் மில்லோட ஆய்வு அறிக்கப்படி அவங்க வந்து கிளீன்டு ஹேண்ட்ஸ்ன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இது வந்து senior counsel Srinath Sridevan appear ஆனதில் வந்து சேம் அட்ரஸில் ரிப்பீட்டடாக போட்டு அது அட்ரஸ் போலியான அட்ரஸ்ன்னு தெரிய வந்து இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்குங்கிறது, இந்த வழக்குக்கு முகாந்திரமே இல்லைன்னு சொல்லி அவர் கொடுத்திருக்காரு. நீதி சக்கரவர்த்தி கொடுத்திருக்கிறாரு. டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறார், ஹைகோர்ட்ல டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க,
இதை வச்சுதான் நாங்க வந்து கோவை மாநகர காவல் ஆணையர்
எஃப்ஐஆர் போட சொல்லி.
எஃப்ஐஆர் போட சொல்லி கொடுத்து
போட சொல்லி இது பண்ணோம்.
சார்? அவர் சமூக வலைதளங்களை பதிவு பண்ண பிறகு வியாபாரம் இந்த பாதிப்பு
கண்டிப்பா இருக்கு,
நிறைய பாதிச்சிருச்சு.
ஆனால் அதில் வாடிக்கையாளர்கள் வந்து எங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால அந்த கேள்விகளோட கேள்விகளோட எங்களோட த தயாரிப்புகளை வாங்கிட்டு போயிடுறாங்க.
பாதிப்பு கம்மியா இருக்கு,
இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டு மக்கள் அதை நம்பாம
மக்கள் இதை நம்பல. மக்களுக்கு எங்களை தெரியும், அறுபது வருஷமா எங்களை தெரியும்.
உங்களுக்கு என்ன மாதிரி விளக்கங்கள் தரீங்க? உங்களுக்கு என்ன மாதிரி விளக்கங்கள் தரீங்க? வாடிக்கையாளர்களுக்கு என்ன மாதிரி விளக்கங்கள் நீங்க கொடுக்குறீங்க சார்?
இது வந்து ஒரு போலியான வீடியோ, தனிப்பட்ட நபர் ஜோடிக்கப்பட்ட வழக்கு, ஒரு போலியான வீடியோங்கிறத அவங்களுக்கு நிரூபித்து நம்ம அந்த காவல்துறை ஆணையரையும் கோ ஹைகோர்ட்டோட ஆர்டரையும் காமிக்கிறோம்.
முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அவங்க அதை ஏற்றுக்கொள்ள.
சார், நிறைய நிறுவன நிறுவனம் கோயம்புத்தூர்ல தயாரிப்பு இருக்கு.
ஆமாம்,
குறிப்பா உங்களை தாண்டி இது பண்றதுக்கு என்ன காரணம்?
இதற்கு முழுமையான காரணம் என்னன்னா, நாங்கள் தான் இந்த சம்பா ரவையோட தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறு விழுக்காடு சதவீதம் நாங்கள் வச்சிருக்கோம். மீதி அத்தனை மில்லுமே அந்த பத்து பர்சன்ட் தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அந்த போட்டி மனப்பான்மை அது நிறையா இருக்குது.
இந்த சம்பவத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஒரு போன் பண்ணாங்க
ரவிகாந்துங்கிறவர் இல்லை, ஃபோன் பண்ணலைங்க, எது கான்டாக்ட் பண்ணல.
உங்கள்கிட்ட டேரக்டா ஏதாவது கான்டாக்ட் பண்ண
நாங்க அவரை பார்க்கணும்னு முயற்சித்தோம், அன்னைக்கு தப்பிச்சு ஓடிட்டாரு.
எதற்காக பார்க்கணும்?
இல்ல யாருன்னு தெரியாத ஒரு முகம், முகம் தெரியாத ஒரு போலி நபரை வச்சுட்டு நான் எப்படி இத்தனை அறுபது வருட பாரம்பரியத்தை வந்து ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா?
அதுக்காக நாங்கள் பார்க்கணும்னு நினைச்சோம்.
நாங்க கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள தான் இருக்கிறோம். இத்தனைக்கும் கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள கமிஷனர் ஆபீஸ்ல உட்காந்துருக்கோம் சைபர் கிரைம்ல. அவர் வந்தவர் வெளியில போய் டீ சாப்பிட்டு வரேன்ட்டு போனாருன்னு சொல்லி இவங்களா சொல்றாங்க. அந்த அவர் வக்கீல் சொல்றாரு, போனவர் போன் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டாருன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல, முகம் தெரியல.
பார்த்தது
அவருக்கு பின்னாடி இருக்கிற யாரும் ஒரு தெரியுது
அது ஒரு தோராயமா நாங்க சொல்லியிருக்கோம் இவர் தான் அப்படின்னு. ஏன்னா புதுசா வரப்போறவங்க திடீர்னு விளம்பரம் நிறைய கொடுக்குறாங்க, இலவசம் கொடுக்குறாங்க.
எங்களோட நலம் விரும்பாத ஆசாமிகள்னு வச்சுக்கோங்களேன்.
இப்பதான் வர்றாங்க அவங்க, இந்த துறைக்கு இப்பதான் வரப்போறாங்க. அது மக்களுக்கே தெரியும் புதுசா வர்றவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க.
எப்படி இந்த பிரச்சனைக்கு முன்னாடி பிசினஸ் ரேஷியோ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு ரேஷியோ?
மக் வாடிக்கையாளரோட பேர் ஆதரவோட எங்களோட வியாபாரம் எந்த இடத்துலையுமே குறையவே இல்லை,
குறையல.
அது வியாபாரிகளுக்கு குறையுது,
குறையவே எந்த இடத்திலும்
நாங்க கொடுக்குற விளக்கத்தினாலையும் நாங்க கொடுக்குற நாங்க வச்சிருக்கிற இந்த
இது அவங்களுக்கும் எங்க தரத்து மேல இருக்கிற நம்பிக்கைனால ஒரு பர்சன்ட் கூட எங்களுக்கு குறையவில்லை.
கஸ்டமர் வர்றாங்க, அவங்களே சொல்றாங்க, அவங்களே கேட்கறாங்க, அவங்களே அதுக்கு வந்து இதெல்லாம் வர்றதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அப்படியே சால்வ் பண்ணிக்கிறாங்க.
சார். மயில் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு சம்பாரம் மட்டும் தான் நிறைய பண்றீங்க.
ஆமா, கருப்ப
குறிப்பா சம்பாரம் மட்டும் தான் டார்கெட் பண்றாங்க.
அவங்களுடைய குறிக்கோள் அது சம்பாராயம் மட்டும்தான்.
முக்கியமா சம்பா ரவை மட்டும்.
அறுபது வருட பாரம்பரியம் இருக்கீங்க, ஐஎஸ்ஓ இருக்கீங்க.
ஏன்னா உங்கள்ட்ட எல்லா ஐட்டமும் இருக்குல்ல.
ஆ ஆமா, ஐஎஸ்ஓ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வாங்கியிருக்கோம்.
ஆமா, ஐஎஸ்ஓ இருக்கு, ISO கியூஏ சர்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்குங்க.
இப்போ எங்க ப்ராடக்ட்லயே வந்து ஒரு கியூஆர் கோடை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன எங்களுடைய பேராமீட்டர்ஸ், எல்லா லேப்லையும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பேராமீட்டர்ஸோட தான் எங்களோட தயாரிக்கப்படுறோங்கிறது.
அதாவது எங்களோட ஒரு கெப்பாசிட்டி பதினா ஒரு ஒரு அளவு இருக்குதுன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு உண்டான இது லேப் ரிப்போர்ட்டை எடுத்திருக்கிறோம். ஒரு மாதத்திற்கு தேவையான அளவு, அந்த ஒரு மாதத்திற்கு உண்டான தேவையான அளவு வந்து கியூஆர் கோட் ஸ்கேன்ல பின்னாடி கா பேக்கெட்டுக்கு பின்னாடி கியூஆர் கோட் போட்டிருக்கோம். அதை அதை ஸ்கேன் பண்ணாலே உங்களுக்கு ம மத்திய மாநில அரசோட ஆய்வக பரி பரி ரிப்போர்ட் வந்துடும் உங்களுக்கு.
பரிசோதனை
மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு மாசமும் மாற்றும்.
உங்களுடைய கோரிக்கை வந்து ரவிகாந்தா வந்து கைது பண்ணி
கைது பண்ற சொல்லி
மக்களுக்கு வந்து இது வந்து பெரிய விஷயம். அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை வச்சிருக்கோம், மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
மக்கள் வந்து இது ஒரு போலியான வீடியோ, ஒரு போலியான செய்தின்னு தெரியணும். அது இல்லை, அவனுக்கு போலியான சான்றிதழ் கொடுத்தாங்க இல்லைங்க அந்த மருத்துவமனை, அந்த மருத்துவ பெயர் சொல்ல விரும்பலை, அந்த மருத்துவமனை மேலே நாங்கள் ஒரு ரெஃபர்மேஷன் போட்டிருக்கோங்க, நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். அவங்க இன்னும் ரிப்ளை அனுப்பலைங்க.
அவங்கள மிரட்டி தான் வாங்கினா இவரு.
அவங்க அவங்களோட தரப்பு என்னன்னா
அவங்க கிட்ட போய் அட்மிட் ஆயிருக்கேன்னு சொல்லி அவர் வாங்கியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
பட் அதுக்குண்டான ஒரு எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது.
ரிப்ளை நோட்டீஸ் வரலைங்க, வரல. ரிப்ளை நோட்டீஸ் வந்த பின்ன தான் அதோட தகவல் தெரியுங்க.
Okay, thank you.
Thank you thank you.